அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான ஏலத்தில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. ஏலம் தான் சொல்லணும். அதை அது நடந்து முடிந்தது தேர்தல் அல்ல, தேர்தல் போன்று இல்லை. முழுக்க முழுக்க ஜனநாயகத்தை படுகொலை செய்து நடத்தப்பட்ட ஒரு ஏலம் என்று இதை சொல்லலாம். அதில் திமுக அதிக தொகையை கொடுத்தது, வாக்குக்கு அதிக அளவில் பணத்தை கொடுத்த திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, இது நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம், 10,621 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. தேர்தல் முடிவுகள் வெளியானதுமே, இன்னும் சொல்லப்போனால் அந்த முடிவு வெளிவருவதற்கு முன்பே திமுகவினர் தமிழ்நாடு முழுக்க கொண்டாட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடுகிறார். திமுகவினர் பரவலாக இனிப்பு வழங்கி இந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வெக்கமா இல்லையா உங்களுக்கு? கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? உண்மையிலேயே உங்களுடைய மனச்சான்றை தொட்டு சொல்லுங்கள், நடந்து முடிந்தது தேர்தலா? ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடந்ததா? நியாயமான முறையில், நேர்மையான முறையில் நீங்கள் வெற்றி பெற்றீர்களா? நீங்கள் பெற்ற வாக்குகள் எல்லாம் நேர்மையான முறையில் பெற்ற வாக்குகளா? எப்படி ஈரோடு கிழக்கு தேர்தலில் பட்டி ஃபார்முலா மூலமாக மக்களை பட்டிகளில் அடைத்து மக்களுக்கு பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற்றார்களோ, அதே போன்ற ஃபார்முலாவைத்தான் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலிலும் இவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். நம்ம ஏற்கனவே அது குறித்து பேசியிருந்தோம். நேரடியாகவே விக்கிரவாண்டியில் நம்ம வந்து இருந்தப்போ அங்கிருந்தே காணொலிகள் மூலமாக அங்கே என்ன கள நிலவரம் என்னவாக இருக்கிறது, திமுக என்னென்ன ஜனநாயக படுகொலைகளை எல்லாம் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த தேர்தலை எப்படியெல்லாம் அவர்கள் நடத்துகிறார்கள் என்கிற செய்திகள் பற்றியெல்லாம் நம்ம ஏற்கனவே விரிவாக பேசியிருந்தோம். அதனால் அது ஒன்றும் புதிய செய்தி அல்ல, இது எதிர்பார்த்த செய்தி தான். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் பணத்தை அள்ளி வீசி வாக்குகளை வாங்குவார்கள் என்பது எதிர்பார்த்த ஒன்றுதான். அந்த அடிப்படையில் திமுக இதை ஒரு வெற்றியாக திமுக கருதுவது என்பது அது கொஞ்சமாவது மானம் ரோசம் சூடு சோரணை இருந்ததென்றால் அதை அப்படி கருத மாட்டார்கள். இனிப்பெல்லாம் வழங்குறப்ப கை கூசும். உண்மையிலேயே மானம் ரோசம் சூடு சோரணை இருந்ததென்றால். ஆனாலும் அவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பழகி போய்விட்டது. தேர்தல் என்றாலே வாக்குக்கு பணத்தை கொடுத்து மக்களுடைய வாக்குகளை பணம் கொடுத்து வாங்கி வெற்றி பெறுவதுதான் தேர்தல் என்கிற ஒரு நடைமுறை தான் நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்து வருகிறது. அதனால் அவர்களுக்கு அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இதில் என்ன செய்தி அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மீதான விமர்சனங்கள் திமுகவினரால் வைக்கப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்துடுச்சு, டெபாசிட் கூட வாங்க முடியவில்லை நாம் தமிழர் கட்சியால் என்றெல்லாம் பேசுகிறார்கள். நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் டெபாசிட்டை வேண்டுமானால் இழந்திருக்கலாம், ஆனால் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய வேலையை நாம் தமிழர் கட்சி செய்தது முதலில். இன்னொன்று, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய 10,621 பேர் வாக்குக்கு ஒரு ரூபாய் கூட பணம் வாங்காமல் வாக்கு செலுத்திய மக்கள். அந்த 10,621 வாக்குகளும் பல லட்சக்கணக்கான வாக்குகளுக்கு சமம். திமுகவால் இப்படி ஒரு 10,621 வாக்குகளை பெற முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
பெரிய கட்சி சொல்கிறார்கள், ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி தான், பெரிய கட்சி தான், 3 ஆண்டு கால நல்லாட்சியை கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய இந்த கட்சி ஏன் கூட்டணி வைத்தீர்கள்? முதலில் 10 கட்சிகளோடு கூட்டணி வைத்தது மட்டுமல்லாமல் வாக்குக்கு பணத்தையும் கொடுத்து தான் இந்த தேர்தலை திமுக சந்தித்தது, அணுகியது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. வழக்கம் போல் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல், வாக்குக்கு பணம் கொடுக்காமல், கருத்தியலை, கொள்கைகளை, கோட்பாடுகளை மட்டுமே சொல்லி நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த வாக்குகள் என்பது விலை மதிப்பற்ற வாக்குகள். இன்னும் சொல்லப்போனால் கடந்த சட்டமன்ற தேர்தலை விட, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட நாம் தமிழர் கட்சி 2000 வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கிறது இந்த இடைத்தேர்தலில். இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுக்கப்பட்டதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி சந்தித்த முதல் தேர்தல் இந்த தேர்தல் தான். இந்த வாக்குகள் என்பது கிட்டத்தட்ட ஈரோடு கிழக்கு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை ஒத்த வாக்குகளாகத்தான் இருக்கிறது. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட பல ஆயிரம் கோடிகள் பணம் கொட்டி இறைக்கப்பட்டது. அந்த தேர்தலில் திமுக நேரடியாக போட்டியிடலை, காங்கிரஸ் வேட்பாளர் தான் போட்டியிட்டார். காங்கிரஸ் வேட்பாளருக்கே பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்து திமுக வேலை செய்தது. இப்போ திமுக நேரடியாகவே வேட்பாளரை இறக்கி திமுக நேரடியாக களத்தில் நின்ன தேர்தல் இந்த தேர்தல். அப்போ எந்த அளவிற்கு பணம் விளையாடி இருக்கும் என்பது அது சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு பண பலத்திற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று இந்த பெற்றிருக்கக்கூடிய இந்த வாக்குகள் என்பது உண்மையிலேயே மாற்றத்திற்கான வாக்குகளாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்தார்கள். அதிமுக புறக்கணித்ததற்கு அவர்கள் சொன்ன காரணம் என்னன்னா இதுதான், இது ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடக்காது, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஜனநாயக முறைப்படி இவர்கள் தேர்தலை நடத்த மாட்டார்கள், ஜனநாயகத்தை படுகொலை செய்துதான் ஒரு அராஜக தேர்தலாகத்தான் இந்த தேர்தலை இவர்கள் நடத்துவார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்து தான் அதிமுக பின்வாங்கியது, புறக்கணித்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி நம்ம அப்படி புறக்கணிக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி. எல்லா தேர்தல்களிலும் நாம் போட்டியிட வேண்டும். போட்டியிட்டால் தான் இன்னும் மக்களிடையே நம்முடைய கட்சியை, நம்முடைய கட்சியினுடைய வேட்பாளரை, நம்முடைய கருத்தியலை, நம்முடைய கோட்பாடுகளை, நம்முடைய சின்னத்தை மக்களிடையே எடுத்து செல்ல வேண்டிய தேவையும் அவசியமும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அதனால தான் ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து இடைத்தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற தேர்தல், ஊராட்சி மன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல் என்று சொல்லி எல்லா தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுவதற்கான தேவை என்ன அப்படின்னா, இன்னும் நாம் மக்களிடையே நம்முடைய கருத்தியலை, நம்முடைய கோட்பாடுகளை எடுத்து செல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிற காரணத்தால் தான் நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து போட்டிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மக்களை அரசியல்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் பாருங்க, வாக்குக்கு பணம் கொடுக்கிறார்கள் தெரியும், மக்கள் வாக்குக்கு பணத்தை வாங்குகிறார்கள். வாங்கிவிட்டு வாக்குகளை மக்கள் வந்து எந்த கட்சியிடம் பணத்தை வாங்குகிறார்களோ அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துறாங்க. அப்போ மக்களுக்கு வாக்குக்கு பணம் வாங்குவதும் சரி, வாக்குக்கு பணத்தை வாங்கிவிட்டு அந்த கட்சிகளுக்கே வாக்கை செலுத்துவதும் என்பது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை, அது ஒரு சரியான அணுகுமுறை இல்லை என்கிற ஒரு புரிதல் பெரும்பாலான மக்களுக்கு இல்லாமல் தான் இருக்கிறது என்கிற செய்திகள் தான் உண்மை. அதுதான் ஒரு கசப்பான ஒரு உண்மையாக இருக்கிறது. அப்போ மக்களுக்கு உண்மையிலேயே தேர்தல் என்பது என்ன, எதற்காக இந்த தேர்தல் நடக்கிறது, எப்படிப்பட்ட கட்சியை, எப்படிப்பட்ட வேட்பாளரை, எப்படிப்பட்ட ஆட்சியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற ஒரு புரிதல் இன்னமும் மக்களிடையே தெளிவாக இல்லாமல் தான் இருக்கிறது. அது காரணம் கூட என்னன்னா, மக்களுடைய வறுமையை எளிதாக பயன்படுத்தி 10,000 ரூபா 15,000 ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் ஒரு மாதம் அந்த 15,000 ரூபாய் வச்சு சம்பாதிக்கலாம். ஒரு மாதம் அந்த 15,000 ரூபாய் வச்சு குடும்பம் நடத்தலாம். நிறைய குடும்பங்கள், எளிமையாக இருக்கக்கூடிய குடும்பங்கள். அப்போ இவங்க திடீரென்று ஒரு பெரிய தொகையை கொடுக்குற போது மக்கள் வேறு வழி இல்லாமல் அந்த தொகையை வாங்கி கொள்கிறார்கள். வாங்கி கொண்டு அவர்களுக்கே வாக்களை செலுத்துகிறார்கள். ஆனால் அந்த பணம் என்பதே நம்மிடமிருந்து பெறப்பட்ட பணத்தை தான் அவர்கள் நமக்கு திருப்பி தருகிறார்கள் என்கிற அந்த புரிதல் இன்னமும் இல்லாமல் தான் இருக்கிறது. அதை தாண்டி ஒரு அரசை நாம் எதற்காக தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கான தேவை என்ன, அவசியம் என்ன, என்ன காரணத்திற்காக நாம் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், என்ன காரணத்திற்காக நாம் வாக்கு செலுத்துகிறோம் என்பது கூட இன்னமும் தெரியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதை நம்ம மக்களிடையே இன்னும் நம்முடைய கருத்தியலை விதைக்க வேண்டும், அரசியல் படுத்த வேண்டும். அது சிலர் சொல்லலாம், இது அதனால தான் நாங்கள் சொன்னோம், நீங்கள் கூட்டணி வைங்க, கூட்டணி வச்சா அதிக அளவிலே வாக்குகளை பெற்றுக்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் இப்படி நீங்கள் தனியாக போட்டிட்டீங்கன்னா இப்படியெல்லாம் வெல்ல முடியாது. இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் நீங்கள் இப்படி ஒரு விழுக்காடு 2 விழுக்காடு வாக்குகளை அதிகமாகி அதிகமாகிட்டே வரோம்னு சொல்லிட்டு இருக்க போகிறீர்கள். ஏதாவது கூட்டணி வைங்க, அப்படி என்றால் தான் வெற்றி பெற முடியும் என்றெல்லாம் சொல்வார்கள். அதற்கான தேவையே இல்லை. இந்த இடைத்தேர்தல் என்பது விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல். அந்த தொகுதியின் நிலவரம் என்ன என்பது மட்டும்தான் இப்போ தெரிய வந்திருக்கே தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய நிலையையும் மனநிலையையும் பிரதிபலிக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் இல்லை அப்படி நம்ம இதை பார்க்கக்கூடாது, அப்படி பார்க்க முடியாது. திமுகவினுடைய அமைப்புச் செயலாளர் மதிப்பிற்குரிய RS Bharathi என்று நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் என்பது 2026 நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம் என்று அவர் சொன்னார். அவரா இல்லை ஜெகத் ரட்சகன் அமைச்சரா தெரியல, ரெண்டு பேரில் ஒருத்தர் அந்த கருத்தை பேசியிருக்கிறாங்க. அதை அப்படி நாம் பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில் தான் இருக்கிறார்கள், திமுகவுக்கு எதிரான ஒரு கொதிநிலையில் தான் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பல இடங்களில் வெற்றிகளை கொடுத்தாலும் அதற்கு மிக முக்கியமான காரணம் பிஜேபி வந்துடக்கூடாது என்கிற காரணத்திற்காக தான் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினார்களே தவிர, திமுக நல்லாட்சி கொடுத்தது, திமுக வரட்டும், மறுபடியும் திமுகவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுப்பதன் மூலமாக கடந்த 5 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாதித்ததை விட அதிக அளவில் சாதிப்பார்கள் என்கிற நம்பிக்கையில் எல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் எதிர்பார்ப்பில் எல்லாம் மக்கள் கொடுக்கல. பிஜேபி வந்துடக்கூடாது, அதனால் அவர்களுக்கு வாக்கு செலுத்துகிறோம் என்றுதான் மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். மக்கள் இன்னமும் எதிர்ப்பு நிலையில் தான் இருக்கிறார்கள், கொதி நிலையில் தான் இருக்கிறார்கள், திமுகவுக்கு எதிரான மனநிலையில் தான் இருக்கிறார்கள். அது திமுகவுக்கும் நன்கு தெரியும். அதனால் தான் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியான இடைத்தேர்தலில் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையாக இருக்கட்டும், கள்ளச்சாராய மரணங்கள் ஆக இருக்கட்டும், இதெல்லாமே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை விக்கிரவாண்டி தொகுதி மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுக்க திமுகவுக்கு ஏற்படுத்தியது. அப்ப இந்த தேர்தலில் திமுகவுக்கு என்ன சிக்கல், பிரதானமான ஒரு சிக்கல் என்னவாக இருந்தது அப்படின்னா, பணத்தை வாரி இறைத்து எப்படியாவது நம்ம வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறுவதன் மூலமாக என்ன கருத்தியலை இங்கே விதைக்க வேண்டும், என்ன கருத்தை விதைக்கணும்னா இந்த கள்ளச்சாராய மரணங்களாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயமா இருக்கட்டும், இது போன்று திமுக அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த மக்களுடைய அதிருப்தி இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, களத்தில் அந்த மாதிரி எல்லாம் எந்த செயல்பாடுகளும் இல்லை, எந்த விதமான கள நிலவரமும் அப்படி இல்லை. களத்தில் திமுகவுக்கு ஆதரவான ஒரு அலைதான் வீசுகிறது என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஒரு வாய்ப்பாக திமுகவுக்கு வந்தது. அப்போ என்ன பண்ணுறாங்க? இறக்கு, எவ்வளவு பணத்தை இறக்க முடியுமோ அவ்வளவு பணத்தை இறக்குவோம். இறக்கிவிட்டு நம்ம வந்து வெற்றி பெற்று விட்டோம் என்றால் மக்கள் ஆளுங்கட்சியின் மீது அதிருப்தியில் இல்லை, மக்கள் வந்து கோபத்தில் எல்லாம் இல்லை என்கிற ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கி விடலாம் என்கிற மனநிலையில்தான் இந்த வேலையை செய்தார்கள். பணத்தை பட்டுவாடா செய்து திமுக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நம்ம என்ன சொல்றோம்? உண்மையிலேயே திமுக அரசுக்கு இந்த மக்கள் மீது அதிருப்தி இருக்கிறதா இல்லை ஆதரவலை இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திமுக மக்களை ஜனநாயகமாக சுதந்திரமாக வாக்கு செலுத்த விட்டிருக்க வேண்டும். எப்படி? வாக்குக்கு பணம் கொடுக்காமல் விட்டிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழலை சொல்லி, திமுகவினுடைய கடந்த 3 ஆண்டு கால ஆட்சியை சொல்லி திமுக வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற்றிருந்தார்கள் என்றால் அதை நாம் பாராட்டலாம், வாழ்த்தலாம். மக்களுக்கு திமுக மேலே அதிருப்தி இல்லை என்று நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் மக்களுடைய அந்த அதிருப்தியை பணத்தை கொடுத்து வாக்குகளாக வாங்கி அந்த அதிருப்தியை அப்படியே வந்து மூடி மறைக்கக்கூடிய வேலை என்பது அப்பட்டமான பச்சையான ஜனநாயக படுகொலை. அந்த ஜனநாயக படுகொலையை தான் திமுக செய்திருக்கிறது. அது கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அதை கொண்டாடி கொண்டிருப்பது நமக்கு வந்து ரொம்ப வேடிக்கையாக வினோதமாக இருக்கிறது. எதை எப்படியோ நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தல் முடிவுகள் என்பது ஒரு சாதகமான ஒரு முடிவுகளாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. கடுமையான உழைப்பு, கடும் உழைப்பை வேட்பாளரும் சரி, அண்ணன் சீமான் அவர்களும் சரி, கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே கடுமையான உழைப்பை வந்து செலுத்தினார்கள். ஆனால் அந்த கொடுத்த அந்த உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைத்ததா என்று கேட்டால் அந்த அங்கீகாரம் கிடைக்கல. இன்னும் அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கலாம், கிடைத்திருக்க வேண்டியது. ஆனால் அது கிடைக்கல. அதை நம்ம சரி செய்வோம். அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பயணத்தை இப்போதே நம்ம வந்து ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு 10-18 மாதங்கள் தான் இருக்கிறது. இப்போதிலிருந்தே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணிகளை மேம்படுத்துவோம், மக்களை அரசியல்படுத்துவோம், நம்முடைய கருத்தியல்களை மக்களிடையே எடுத்துச் செல்வதற்கான வேலைகளை இன்னும் தீவிரமாக செய்வோம்.